நடைபெற்ற காரணத்தினால்தான் எப்படி கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்வார்களோ, தாய் 8 அடி என்று சொன்னால் குட்டி 16 அடி என்பதை போல தாயாய் இருந்த கலைஞர் 8 அடி பாய்ந்தார். அவர் பிள்ளையாய் இருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் 16 அடி பாய்கிறார்கள். இந்த பெண்களுக்காக அத்தனை திட்டத்தையும் கொண்டு வருகிற ஒரு அற்புதமான தலைவர். இங்கே நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் தன்னுடைய உரைகளை எல்லாம் இங்கே மறுபதிப்பாக எடுத்து சொன்னார். 100 நாள் வேலை என்கிற திட்டம் அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிய அரசாங்கத்தில் ஆட்சி புரிகிற பொழுது, மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த பொழுதுதான் இந்த ஏழைப்பாளர்களுக்காக இந்த 100 நாள் திட்டம் என்று ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஒன்றிய அரசாங்கம், மேலே இருக்கிற மாண்புமிகு நாங்கள் பெரிதும் மதிக்கின்ற மோடி அவருடைய அரசாங்கம் 100 நாள் வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து விட்டார். அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்ச காரணத்தினால்தான் நம்ம எம்பி அங்கே போராடுறார். எங்களுடைய மாவட்டத்துக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு 100 நாள் வேலைக்கு எல்லாருக்கும் கொடுக்கணும் என்றார். சரி, செய்த வேலைக்காக பணம் வந்ததா என்று சொன்னால் வந்த பணத்தை அவர்கள் நிறுத்தி விட்டார்கள். இன்னைக்கு அரசாங்கம் பல சிரமங்கள் படுகிறது, அது வேறு விஷயம். அதைத்தான் இங்கே சொன்னார்கள். நாடாளுமன்றத்திலே நம்முடைய மக்களுக்காக நான் குரல் கொடுத்தேன், 100 நாள் வேலையை இன்னும் விரிவுபடுத்த வேண்டும், உரிய தொகை தர வேண்டும் என்று நாம் ஓட்டு போட்ட நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் டெல்லியில பாராளுமன்றத்திலே அங்கே உரை நிகழ்ச்சியதெல்லாம் நானும் பத்திரிகையிலே படித்தேன். ஆக அப்படிப்பட்ட நிலையில் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் நம்முடைய மக்களுக்காக பல்வேறு நிலைகளிலே அவர் செய்து கொண்டிருக்கிறார். அப்படித்தான். ஆனால் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது 1998 ஒரு ஆண்டுக்கு 4 முறை இந்த கிராம சபை கூட்டத்தை கூட்ட வேண்டும். ஜனவரி மாதம் 26, மே மாதம் 1ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் சுதந்திர தினத்திற்கு 15, அக்டோபர் காந்தி பிறந்த அக்டோபர் 2ஆம் தேதி ஆகிய 4 நாட்களில இந்த கிராம சபை கூட்ட வேண்டும் என்று அவர் முடிவு செய்தார். இப்ப இருக்கிற முதல்வர் சொன்னார், 4 முறை பத்தாது, 2 மாசத்துக்கு ஒரு கணக்கு போட்டால் 6 முறை கூட்டணும். மக்களை கூட்டி அவங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு இந்த கிராமத்தில் வேண்டிய தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் மார்ச் மாதம் 22ஆம் தேதி, நவம்பர் மாதம் 1ஆம் தேதி என்ற அடிப்படையில் நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு 860 ஊராட்சிகளில் இந்த கிராம சபை கூட்டம் இன்றைக்கு மக்களை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களால் மக்களுக்காக மக்களால் நடத்தப்படும் நிர்வாகம் தான் இந்த ஜனநாயக அமைப்பு தான் இந்த கிராம சபை கூட்டம் என்பது. இன்றைய கிராம சபை கூட்டத்திலே முக்கியமாக விவாதிக்க வேண்டியவைகள் ஊரக பகுதிகளிலே ஏடிஸ் கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த வேண்டும். அதில் நாம் அனைவரும் இருக்கணும். ஏன்னா அங்கங்க குட்டை குட்டையா தண்ணியை போட்டு இல்லை வீட்டில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற சாக்கடையை நீங்க சுத்தமாக வைக்கலைன்னா கொசு வரதான் செய்யும். அதனால தாய்மார்கள் தான் கொசு இல்லாத ஒரு ஊரில் இருக்கணும்னா யார் மனசில் வைக்கணும்னா தாய்மார்கள் தான் மனசில் வைக்கணும். இந்த தந்தைமார்கள்லாம் மனசு வச்சு போறது ஏன் வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். நாம் பழகிற இடத்துல இருக்கிற அல்லது நம்முடைய வீட்டில் இருக்கிற பந்து பாத்திரம்லாம் கழுவுகிற இடத்துல இது போன்ற தண்ணீர் போகிற இடங்கள்ல சாக்கடை இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படின்னா கொசு இல்லாமல் இருக்கும். அதை தாய்மார்கள் நீங்கள் அதை மனதிலே வைத்துக் கொண்டு பங்கு என்ற இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். அதே போன்று அனைத்து கிராமங்களிலும் ஒட்டுமொத்த துப்புரவு பணிகள் முழுமையாக ஈடுபடுத்த வேண்டும். ஒரு ஊருனா சுத்தமாக இருக்கணும். அனைத்து அரசு அலுவலகங்களையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அதிகாரிகளும் பார்த்தீங்கன்னா பல பேர், பெரும்பான்மையான அதிகாரிகள் சிறப்பாக அலுவலகம் வைத்திருப்பார்கள். சில அலுவலகம் நுழைஞ்சோம்னு சொன்னாக்கா ரெக்கார்டெல்லாம் அப்படியே போட்ட மாதிரி இருக்கும். அப்படின்னா கொசு வரதான் செய்யும். ஆனால் அலுவலகத்தையும் நாம் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். குறிப்பாக சுத்தமான குடிநீர் உபயோகிக்க வேண்டும். சுத்தமான குடிநீர் உபயோகித்தாதான் நமக்கு ஜுரம் வராது இருக்கும். அப்படின்னா மேல்நிலை தொட்டிகள், தரமட்ட நீர் தொட்டிகள் மாதா மாதம் சுத்தப்படுத்தணும். மாதா மாதம் சுத்தப்படுத்தினா என்ன ஆகும்? பாசை பிடிச்சி விடும். அப்போ பாசையும் தண்ணியும் சேர்த்து குடிச்சு என்ன ஆகும்? லூஸ் மோஷன் வந்துடும். அதனால முக்கியமாக தண்ணீரை, சுத்தமான தண்ணீர்களை நாம் அதிகம் பண்ண வேண்டும். தெளிந்த நீர் தொட்டிகள், பயன்படுத்த உள்ள பானைகள், குளிர்சாதன பெட்டிகள், அது போன்ற பழைய டயர் இருக்கும். ஊரில் பார்த்தீங்கன்னா பழைய டயர் அங்கங்கே போட்டுருவோம். Tractor tyre, cycle tyre, car tyre. மழை பெய்கிற போது பார்த்தா அந்த டயர் உள்ள தண்ணி இருக்கும். நாம் அதை அலட்சியப்படுத்துவோம். அப்படி இருந்தால் என்ன ஆகும்னா அந்த டயர் உள்ள தண்ணி தான் கொசு. அதெல்லாம் அப்புறப்படுத்தணும். நம்ம மக்கள் பக்கத்தில் இருந்தாக்கா அப்புறப்படுத்தணும். அது மாதிரி தென்னை மரம் வச்சுருப்போம். உடனே தென்னை மரத்தில் என்ன பண்ணுவோம்? தென்னங்காய் இறக்குவோம். உடனே என்ன பண்ணுவோம்? இளநீர்னுவோம். அந்த இளநீர் வெட்டிட்டு அதில் இருக்கிற அந்த எல்லாம் எடுத்து குடிச்சிட்டு என்ன பண்ண வெட்டி போட்டுருவோம். மழை பெய்ய அதில் தண்ணி இருக்கும். அந்த கொட்டாங்கச்சியில் தண்ணி இருக்கும். என்ன ஆகும்? கொசு வந்துடும். அதுபோன்றெல்லாம் நீங்கள் அப்புறப்படுத்தணும். இவையெல்லாம் அப்புறப்படுத்தினால்தான் டெங்கு போன்ற காய்ச்சல்கள் பரவாமல் இருப்பதற்கு, கொசுக்கள் வளர்ச்சி இல்லாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த அடிப்படையில் அழகானந்தன் அற்புதமான பேர். நம்ம தொகுதியில அழகானந்தன் பேர் இருக்கிறது. முகத்தின் அழகு, ஒரு முகத்தை நல்லா அழகா இருந்தாதான் அகம் நல்லா அழகா இருக்கும், சுத்தமா இருக்கும். முகம் சரியா இல்லைன்னா அகமும் சரியா இருக்காது. ஆக ஒரு மனிதனுக்கு அழகு என்பது மஸ்ட். பொண்ணு பார்க்க போறோம், போனா என்ன பண்றோம்? அந்த பொண்ணு எப்படி இருக்குது? பார்த்து லட்சணமா இருக்கு, பார்த்து சிரிச்ச முடிஞ்சா இருக்கு. அடையாம்பா நீ வந்த பொண்ணை பார்த்தது போகாம என்னமோ எல்லாத்தையும் இழந்த மாதிரி மூணா மூணா வச்சிருக்குது. பல்லே திறக்க மாட்டேங்குது. கிராமத்தில் பொண்ணு பார்க்க போகணும்னு சொல்றோம் இல்லை, என்ன சொல்றோம்? பொண்ணு லட்சணம் அழகா இருக்கு. ஆக மனிதன் அழகா இருக்கணும், அது பெண்கள் அழகா இருக்கணும், மனிதன் அழகா இருக்கணும். அப்படின்ற அழகு என்ற பேரு நம்முடைய மாவட்டத்தை 860 உருவாக்கி எங்கடா இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த ஊர்ல தான் அழகானந்தல் என்கிற ஒரு அற்புதமான பேர் உள்ள ஊர் இந்த ஊர். அப்படி ஒரு அற்புதமான பேர் உள்ள ஊர். அதனால இந்த ஊரை நான் மறக்க முடியாது. இந்த ஊருக்கு எனக்கும் ஒரு கிட்டத்தட்ட 50 ஆண்டு கால உறவு இந்த ஊர்ல. அவ்வளோ பேர் தெரியும்.
அவ்வளோ பேரும் எனக்கு பேரிட்டு கூப்பிடுற அளவுக்கு எனக்கு தெரியும் இந்த ஊர் பொறுத்தளவுக்கு. ஏன்னா பல பேர் மருமகள்லாம் இந்த ஊருக்கு வந்திருப்பீங்க. ஆனால் நான் சொல்கிறேன், இந்த ஊர் எனக்கு எவ்வளோ உறவு அப்படிலாம் நீங்கள் தெரிஞ்சுன்றதுக்காக சொல்கிறேன். அப்படிப்பட்ட இந்த அழகானந்தில் 36 லட்சம் மதிப்பீட்டில் பள்ளி உள்கட்டமைப்புகள் பணிகள் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் நடைபெற்றிருக்கிறது. 38 லட்சம் மதிப்பீட்டில் அனைத்து கிராம அண்ணா மதுரை திட்ட பணியிலே 3 பணிகள் நடைபெற்றிருக்கிறது. 53 லட்சம் மதிப்பீட்டில் மகாத்மா காந்தி தேசிய கிராம வேலைவாய்ப்பு திட்டம் நடைபெற்றிருக்கிறது. 17 லட்சம் மதிப்பீட்டில் முதல்வரின் கிராம சாலை மேம்பாட்டு திட்டம் நடைபெற்றிருக்கிறது. 9 லட்சம் மதிப்பீட்டில் கலைஞர் கனவு இல்லம் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மொத்தம் 80 பணிகளுக்கு 2 கோடியே 61 லட்சம் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த ஊராட்சிக்காக ஒதுக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டிற்கு பல பணிகள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்றைய கிராம மக்களுடைய தேவையை அறிந்து 3 அத்தியாவசிய தேவைகளை தேர்வு செய்து அதில் ஜாதி என்று சொல்லியிருக்கிறார். அதே போன்று கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதியை முறையாக செலவு செய்ய வேண்டும் என்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். கிராம ஊராட்சியினுடைய தணிக்கை இருக்க வேண்டும். கிராம ஊராட்சி பகுதியில் மழைநீர் சேகரிப்பு இருக்க வேண்டும். கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சலை தடுக்கிற நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும். வடகிழக்கு பருவமழை வர இருக்கிறது, அதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக, ஏன்னா கொல்லிக்கு போகிற இடத்துல ஏதாவது கல்வெட்டு கட்டியிருந்தா இல்லை ரோடு அரிச்சிருந்தா அதெல்லாம் இப்பயே செப்பரேட் வேண்டும் என்ற ஒரு கருத்து. அதே போன்று சபாசார் செயலி என்கிற ஒரு செயல்பாடு, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், அனைத்து கிராம அண்ணா மதுரை திட்டம் 2, தூய்மை பாரத இயக்கம் என்ற அடிப்படையில் இப்படி பல்வேறு தீர்மானங்களை எல்லாம் கொண்டு வருவதாக இந்த சபை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இங்கே 2 ஆதி திராவிட குடியிருப்புக்கு அதுக்கு பேர் வெவ்வேறு விதமாக இருக்கிறது. இப்ப ஏற்கனவே சட்டமன்றத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்க இணங்க பெயர்கள் எல்லாம் மாற்ற வேண்டும். இனிமேலாம் ஜாதி பேர்லாம் இருக்கக்கூடாது, பொதுவான பெயர்கள் தான் இருக்கணும். இந்த நாட்டுக்கு உழைத்த தலைவர்கள் பெயர்கள் எல்லாம் இருக்கலாம், அது அந்த ஊரில் இருக்கிற கிராம மக்களுடைய விருப்பத்திற்கு இணங்க வையுங்க என்று சொன்னார்கள். இப்ப சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் அழைத்து உங்களிடத்துல கேட்டுக்கொண்ட இணங்க நீங்கள் 2 பெயர்களை நீங்கள் தேர்வு செய்திருக்கிறீங்க. அதிலும் குறிப்பாக கிறிஸ்துவ பகுதியை சார்ந்த, குறிப்பாக அருந்ததி காலனியை சேர்ந்த அன்பு சகோதரர்கள் அங்கிருக்கிற அருமை தம்பிமார்கள், அங்க இருக்கிற சகோதரிகள், உங்கள் அத்தனை பேருடைய எண்ணங்களை ஈடு செய்கிற அளவுக்கு உங்களுடைய ஒப்புதலோடு இன்றையிலிருந்து இந்த அருந்ததி காலனி என்பது தவிர்க்கப்பட்டு இந்த நாட்டிற்காக உழைத்த எல்லாம் ஒன்றுதான், எல்லாம் ஒரே ஜாதிதான் என்று சொன்ன தந்தை பெரியார் நகர் என்று இன்றையிலிருந்து அந்த பகுதிக்கு தந்தை பெரியார் நகர் என்று அழைக்கப்படும். அதே போன்று ஆதிதிராவிட குடியிருப்பில் இருக்கிற அந்த காலனி பகுதிக்கு இந்த நாட்டிற்காக சட்டத்தை ஈற்று தந்தவர். இன்றைக்கு ஒரு அரசாங்கம் நடைபெறுகிறது என்று சொன்னாலும் சரி, நீதிமன்றம் நடைபெறுகிறது என்று சொன்னாலும் சரி, மாவட்ட ஆட்சித்தலைவருடைய நிர்வாகம் நடைபெறுகிறது இருந்தாலும் சரி, ஆக இதற்கெல்லாம் அச்சாணியாக இருப்பது சட்டம். அந்த சட்டத்தை இயற்றி தந்தவர் நம்முடைய டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். எனவே அந்த ஆதி திராவிட குடியிருப்புக்கு இன்றையிலிருந்து டாக்டர் அம்பேத்கர் நகர் என்று இன்றையிலிருந்து அழைக்கப்படும். எனவே இந்த பெயருள்ள பலகை தான் இங்கே உள்ளாட்சி நிர்வாகம் முதலில் பழக்கத்துக்கு வருவதற்காக நல்ல அருமையான பெயர் பலகையெல்லாம் அங்கே எழுதி நீங்கள் வைக்க வேண்டும் என்று உள்ளாட்சி நிர்வாகத்தை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஒன்றை மட்டும் நான் சொல்ல நான் விரும்புவது, பொதுவாக இந்த கிராம பகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்து பார்த்து எல்லாருக்கும் எல்லாம் தேவை என்று செய்கிற ஒரு ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி. இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் தமிழ்நாட்டு முதலமைச்சர்.
இந்த நாட்டின் ஒரு பொறுப்புள்ள குடிமகனாக பாலின சமத்துவத்தை நிலைநிறுத்தவும், பெண் குழந்தைகளின் உரிமைகளை மதிக்கவும், பெண் சிசு கொலையை ஒழிப்பதற்கும், பாலின தேர்வு செய்வதை தடுப்பதற்கும், பெண் குழந்தைகளுக்கு சிறந்த கல்வி, பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியமான சூழலை வழங்குவேன். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு உரிய மரியாதை அளிப்பேன். அவர்களின் உரிமைகளை சமமாக மதிப்பேன். பாலியல் துன்புறுத்தல் அல்லது எந்த வகையான பாலின வன்முறையிலும் ஈடுபட மாட்டேன். பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக இருப்பேன். இதுபோன்ற செயல்களை செய்பவர்களுக்கு எதிராக புகார் அளிப்பேன். வரதட்சணை இல்லாத சமூகத்தை உருவாக்குவேன். பெண் சிசு கொலை மற்றும் கருக்கலைப்பு சம்பவங்களை தடுப்பேன். பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவம், சகோதரத்துவம் மற்றும் வலிமையுள்ள ஒரு வலுவான தமிழ்நாட்டை உருவாக்க கடுமையாக பாடுபடுவேன். பெண் குழந்தைகள் பிறந்ததை கொண்டாடி அவர்களுக்கு ஆதரவான குடும்ப மற்றும் சமூக சூழலை உருவாக்குவதிலும் ஒவ்வொரு பெண் குழந்தையும் கல்வி கற்று சமத்துவத்துடன் வாழவும் அனைப்பதை என் வாழ்நாள் இலக்காக கொண்டு செயல்படுவேன் என்றும் உறுதியளிக்கிறேன்.
பட்டா மாறுதலுக்கான ஆணை வழங்கப்படுகிறது. வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் சார் மனு எல்லார்ட்டையும் ஐயா வாங்கி போவாங்க. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. 2 பேர் பயனாளிகள் கொடுத்துட்டு மனுக்கள் எல்லாம் வாங்கிட்டு நாட்டுப்பான் முடிச்சுட்டு தான் கிளம்புவோம் எல்லாரும். சமூக நலத்துறையின் சார்பில் 2 பெண் குழந்தைகளை பெற்ற பெற்றோர்களுக்கு வைப்பு நிதியாக அதற்கான ஆணை மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. கலைச்செல்வி அவர்களுக்கும் விண்ணரசி அவர்களுக்கும் 2 பெண் குழந்தைகளை பாதுகாப்பு திட்டத்திற்கான புதிய பத்திரம் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களின் பொருட்களால் வழங்கப்படுகிறது.
உங்களுடன் ஸ்டாலின் முகாம் இங்க நடக்கும்போது கொண்டு
சைடில் வேணாம்.
என்ன கேட்கிறேன்னு கேட்கிறேன்.
போர் போர் வசதி இல்ல, கிணறு வசதி இல்ல.
அப்படியா?
இப்போ மோட்டர் போய் ஒரு மாசம் ஆயிடுச்சு. தண்ணி நாங்க எல்லாரும் ரோடு
வேற அப்புறம் நீ போய் பாரு, மோட்டர் போய் நீ முதல்ல என்ன சொன்ன? அப்புறம் மோட்டர் போயிட்டு
டேங்கு உடச்சிக்கிச்சு சார்.
அப்புறம் அதை சொல்லு, அதை சொல்லாத வந்து
டேங்க் சுத்தமா வந்து போட்டு இப்ப வேற டேங்க் கட்டுறதுக்கு பில்லர் போட்டுக்கிறாங்க,
கார்பரேஷன்
கட்டி நிக்கிறாங்க. கட்டி டேங்க் ஒண்ணு வந்து
இல்ல, அந்த இடத்துல போர்வெல் போட்ட
சார். சாக்கடை
மனு எழுதி அங்கேயா?
மணி இல்ல, எத்தனை வருவாங்க சார்? சாக்கடை தண்ணி தேங்கி நிக்குது, ரோடு போடணும் சார். ஓடையே ஊர்ல
செட்டிக்குளம்.
செட்டிக்குளம்
நம்ம பஞ்சாயத்து.
ரோடு வசதி வேணும்.
அப்புறம் எப்படி
ஓடு மாரி இருக்குது.
சிமெண்ட் தரையா தான் இருக்குதான். அப்புறம் சிமெண்ட் தரையில என்ன பண்றது?
அந்த அளவுக்கு ஓடு மேல ஆயிடுச்சு. ஓடு மேல ஆயிடுச்சா? அதனால இது ஓடு மேல ஆயிடுச்சு. ஓடு தண்ணியே ரோடு.
நாளைக்கு பார்த்துறேன். ஏமா செட்டிக்குளம் தானேம்மா? நான் நாளைக்கே
அம்மா கொஞ்சம் வாங்க, அம்மா கொஞ்சம் நவருங்க, கொஞ்சம் நவருங்கம்மா, அம்மா கொஞ்சம் வாங்க.
நாளைக்கு வரேன், நாளைக்கு வரேம்மா. நாளை காலையில 10 மணிக்கு வரேன். நாளை காலையில 10 மணிக்கு வரேன். ஆயா, நான் தான் 10 மணிக்கு வரேன்னு சொல்றேன். நான் 10 மணிக்கு வந்து நீ வா, நீ நான் ஆஸ்பத்திரியில சேர்த்து விட சொல்றேன். போ போ, மனு கொடுக்குறவங்க போய் பொறுமையா கொடுங்கப்பா. இதுதான் கொஞ்சம்.